Good evening. This is Raji from Benevolent I A S Academy. So இன்னைக்கு கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N P S C ரிலேட்டடா உங்களுக்கு ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் ஃபேக்ட் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஏன்னா உங்களுக்கு அப்கமிங்ல T N P S C group ஒன்னு, டூ, ஃபோர் இந்த மூணு எக்ஸாம்ஸுமே கண்டினியூஸா இந்த இயர்ல இருக்குது. ஸோ இது related facts related current affairs கேட்கறதுக்கு உங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக சட்டப்பேரவையில் பதினெட்டு மசோதாக்கள் நிறைவேற்றம். இந்த பதினெட்டு மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டதுல எதெல்லாம் முக்கியமான மசோதாக்கள் அப்படின்றதா இந்த நியூஸ்ல நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சரிங்களா? சோ ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மெட்ராஸ் மாவட்ட காவல் சட்டம் இது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆக்சுவலா நிறைவேற்றப்பட்டது. பட் இதோட அடிப்படையில ஒரு நவீன மற்றும் அமைப்பு ரீதியான காவல்துறை வந்து செப்டம்பர் சிக்ஸ் தோற்றுவிக்கப்பட்டது. அதனால இதை நினைவு கூறும் வகையில இந்த செப்டம்பர் சிக்ஸ் ஆஹ் தமிழக கா காவலர் தினமா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட். ஓகேங்களா? அதாவது செப்டம்பர் சிக்ஸ் காவலர் தினம் எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காவல்துறை தோற்றுவிக்கப்பட்டது காரணமாகவும் பிளஸ் வந்து காவலர்களுக்கான ஒரு மரியாதை கொடுக்கிற நிமித்தமாகவும் இந்த செப்டம்பர் சிக்ஸ் தமிழ்நாடு கவர்மெண்ட் காவலர் தினமா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சோ வேற என்ன மசோதாக்கள் நிறைவேற்றம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலனி அப்படின்ற வார்த்தை ஆஹ் ஆதி குடிகளை அவமானப்படுத்துற விதமா இருக்கு அப்படின்றதுக்காக காலனி அப்படின்ற வார்த்தையவே பொது புழக்கத்திலிருந்தும் அரசு ஆவணங்கள் அத்தனையில இருந்தும் நீக்கம் செய்யப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? காலனி அப்படின்ற வேர்டு. அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடனை யாரெல்லாம் கட்டாயமா வசூல் செய்யறாங்களோ அவங்களுக்கு த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் வந்து சிறை தண்டனை விதிக்கிற மாதிரியான ஒரு சட்ட மசோதா தான் இந்த மசோதா. அடுத்து உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு இட ஒதுக்கீடு. உள்ளாட்சி அமைப்புகள்ல அவங்களுக்கு எலெக்ஷன் இல்லாம டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் மூலமா ஏதாவது இடஒதுக்கீடு கொடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரியான மசோதா. அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடற்கல்வி மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழக துணைவேந்தரை நியமிக்க, பதவி நீக்கம் செய்ய ரெண்டுக்குமே தமிழ்நாடு அரசுக்கே அதிகாரம் செய்யப்படும் அப்படின்ற மாதிரியான மசோதா. சோ ஜென்ரலா துணைவேந்தரை நியமிக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கவர்னர் தான் நியமிப்பாரு. பட் இந்த உடற்கல்வி மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழக துணைவேந்தரை ஆஹ் நியமிக்க, பதவி நீக்கம் செய்ய அரசுக்கு அதிகாரம் வழி ஆஹ் செய்யப்படும் அப்படின்ற மாதிரியான வழிவகை செய்யற ஒரு மசோதா தான் இந்த மசோதா. அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் தஞ்சாவூர்ல கலைஞர் பிறந்ததை நினைவு கூர்ற விதமா தஞ்சாவூர்ல கும்பகோணத்துல கலைஞர் பல்கலைக்கழகம் அப்படின்னு ஒண்ணு அமைப்புறது அமைக்கிறதுக்கான ஒரு மசோதா தான் இது. அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அறிவியல் சார்ந்த நில வரைபடத்தோட அடிப்படையில தீயணைப்பு நிலையங்களை ஏற்படுத்தப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தமிழக தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் சட்ட மசோதா. அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அசல் ஆவணங்கள் இருந்தா மட்டும்தான் அசையா சொத்துக்களை பதிவு செய்ய முடியும் அப்படின்ற மாதிரியான பதிவு சட்ட திருத்த மசோதா. அடுத்து மருத்துவ கழிவுகளை கொட்டினால் நேரடியாக சிறை தண்டனை அளிக்கும் மசோதா. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கள்ளச்சாராய குற்றவாளி, கணினி வழி சட்ட குற்றவாளி, அதாவது சைபர் கிரைம் கிரிமினல்ஸ், ஆஹ் மருந்து சரக்கு குற்றவாளிகள், மணல் குற்றவாளி, குண்டர்கள், விபச்சார தொழில் குற்றவாளி, மணல் கடத்தல் குற்றவாளி, பாலியல் குற்றவாளிகள், நில அபகரிப்பாளர்கள், காணொலி திருடர்கள், இவங்க மேல எல்லாம் ஒரு அபாயகரமான நடவடிக்கைகள் எடுக்கிற மாதிரியான ஆஹ் ஒரு சட்ட மசோதா தான் இது. அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஊராட்சிகள்ல விளம்பர பேனர்லாம் வைப்பாங்க இல்லையா, அதை காட்சிப்படுத்துற விதம், ஆஹ் பிளஸ் வந்து ஆட்சேபனைக்குரிய விளம்பரங்களை அகற்றுற மாதிரியான முறை, இது தொடர்பான சட்ட மசோதா. அடுத்து தமிழ்நாடு கடைகள் மற்றும் நிறுவனங்கள் சட்டத்தில் அபராதங்களை குறைப்பது தொடர்பான சட்ட மசோதா. எஸ்கலேட்டர் நகரும் படிக்கட்டு மற்றும் மின் தூக்கிகள் அமைக்க இயக்க அனுமதி மற்றும் உரிமம் வழங்கும் நடைமுறை எளிமைப்படுத்தும் சட்ட மசோதா. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னொன்னு பல்கலைக்கழகம் ரிலேட்டட் தான். ஏற்கனவே ஒண்ணு பார்த்துட்டோம். ஆஹ் கும்பகோணத்துல கலைஞர் கருணாநிதி அவர்கள் பெயர்ல பல்கலைக்கழகம் அமைக்கப்படும் ஒரு மசோதா சொல்லியிருக்காங்க. இது தவிர உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழகத்திற்கு துணைவேந்தரை நியமிக்க அரசுக்கே அதிகாரம் அளிக்கும் ஒரு சட்ட மசோதா. இதுக்கப்புறம் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் சட்ட திருத்த மசோதா, ஜிஎஸ்டி சட்ட திருத்த மசோதா. சோ இந்த மாதிரி ஒரு பதினெட்டு வகையான மசோதாக்களை தமிழக சட்டப்பேரவையில நிறைவேற்றம் செஞ்சிருக்காங்க. சோ இது ரிலேட்டட் ஃபுல் பிடிஎஃப் வந்து உங்களுக்கு அகாடமி வெப்சைட்லேயே கிடைக்கும். ஓகேங்களா? So W W W dot benevolent academy dot com. So daily current affairs for T N P S C உங்களால வந்து டெய்லி பிடிஎஃப் வந்து நீங்க அவைல் பண்ணிக்க முடியும். டவுன்லோட் பண்ணி படிங்க. ஓகேங்களா? So thank you thank you for the opportunity. Thank you.